மரம் வேரோடு சாய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம கனவுல மரம் வந்து அது எந்த மரமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வளர்க்குற மரமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி வேரோட சாயுது, இந்த மாதிரி கனவு கண்டால் உடனே நம்ம வந்து ரொம்ப பயந்துருவோம். பயப்பட தேவையில்லை. இந்த கனவு நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கை கனவு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கனவு ஏன் வருது அப்படின்னா, நமக்கு பொருள் செலவுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக ஏற்பட போகுதுங்கிறத முன்னெச்சரிக்கை பண்ணுது. ஏன் இந்த மாதிரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து அதிகமான செலவு பண்ணலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க யாராச்சும் தேவையில்லாத செலவுகளை இப்போ வந்து செய்யறதுக்காக பிளான் போட்டுட்ருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த கனவு வரும். உதாரணத்துக்கு ஒரு வேளை நீங்கள் எல்லாருமே ஒரு டூர் பிளான் பண்ணலாம், அல்லது வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம், அதாவது அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், அதை வாங்கலான்னு பிளான் பண்ணலாம். அந்த சமயத்தில் இப்படி ஒரு கனவு வந்துச்சுன்னா அந்த செலவை அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா எதிர்காலத்தில் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வரலாம், பண தேவைகள் அதிகமாக இருக்க போகுது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த கனவு முன்னெச்சரிக்கை பண்ணுது. இப்படி முன்னெச்சரிக்கை பண்ணும்போதே நீங்கள் ரொம்பவுமே கவனமாக பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி சேவிங்ஸை வந்து அதிகப்படுத்தவும் செய்யணும். அதே மாதிரி பொருட்களை வந்து யாருக்காச்சும் கொடுக்கணும் அப்படின்னிங்கன்னா, இல்லை நீங்கள் யாருக்காவது வந்து ஜாமீன் கையெழுத்து போட போகிறீங்க, இல்லை உங்கள்கிட்ட சேவிங்ஸ் அமௌண்ட்லேருந்து நல்ல பழக்கமானவங்க, ரொம்ப வருஷ பழக்கங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க, ஃபேமிலி ஃப்ரெண்டு அப்படின்னு அப்படிப்பட்டவங்க யாருக்காவது நீங்கள் ஜாமீன் கையெழுத்தோ அல்லது உங்களுடைய சேவிங்ஸிலேருந்து பணமோ கொடுக்கறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையும் யோசித்து நிதானமாக செயல்படுத்தணும். இல்லை வேறு வழி இல்லை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இந்த பத்திரம்லாம் எழுதுவாங்க இல்லைங்களா, எப்போ தருவீங்க, என்ன ஏது, இல்லை அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டுன்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை வாங்கிக்கிறது, நீங்கள் பணம் கொடுத்ததை வந்து எழுதி கொடுக்கறது, அவங்க வாங்கினதுக்கான அத்தாட்சி, இப்படி எல்லாமே ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு தான் நீங்கள் பணம் கொடுக்கணும். இல்லைன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த பணம் உங்கள் கைக்கு வர்றது ரொம்ப கஷ்டங்க. அப்போது இதெல்லாம் உங்களுக்கு அறிவுறுத்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. அப்போ இப்போ ஏதாச்சும் புதுசாக ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, பணம் சம்மந்தமாக, பொருள் வாங்கிறதுக்கு சம்மந்தமாக முடிவு எடுத்திருக்கீங்கன்னா அந்த முடிவை கொஞ்சம் தள்ளி போடுங்க.
ஒரு 10 நாள், ஒரு மாதம், அதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு இதை பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக பண்ணலாம், தவறு எதுவும் கிடையாது நண்பர்களே. உங்கள் கனவுல இந்த மாதிரி வந்து மரம் வேரோடு சாய்வது போல் வந்து உங்கள் கனவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை வாழ்க்கையில் வந்து எதிர்நோக்குனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.